ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Taha's Kitchen. இன்றைக்கி நம்ம தஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டனில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, கரம் மசாலா, தனியாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், அதுக்கப்புறமா வந்து தக்காளி, தேங்காய், தக்காளியும் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ரெண்டு ஒரு நாலு பீஸ் வந்து மாங்காய் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒரு அரை அரை மாங்காய் எடுத்திருக்கேன். அதிகமாக போட்டால் ரொம்ப புளிப்பாயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கர் வந்து ப்ளைனான ஒரு குக்கர் வச்சு இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெய்லாம் ஒன்றுமே போடாமல் வதக்கிடலாம். ஏன் நம்ம இந்த மாதிரி வதக்குறோன்னாக்கா குழம்புல போட்டால் அந்த பிசு பிசு தன்மை வராது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துட்டு அதே குக்கரில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் எண்ணெய் போட்டு எண்ணெய் வந்து சூடான உடனேயே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா நம்ம மட்டன் கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாலாம் போட்டு இதை வந்து நம்ம இதில் எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு வேக வைக்க போகிறோம். வேக வச்சுட்டு அந்த சைடில் வந்து நம்ம த வெங்காயம் வந்து அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயமும் இதில் சேர்த்து லைட்டாக அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி, தேங்காய் இது ரெண்டுமே சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு இது கூட நம்ம அந்த குழம்புல போட்டு ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம விசில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம லைட்டாக வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெண்டைக்காவும் இதில் எடுத்து போட்டு ஒரு ரெண்டு விசில் கொடுத்து நம்மளுக்கு அந்த வெண்டைக்காய் எப்படி இருக்கோ அந்த மாதிரி அளவுக்கு நம்ம விசில் கொடுத்து எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் வந்து இந்த மாங்காய் வந்து நம்ம போட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேக விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. வெண்டைக்காய் காரக்குழம்பு வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.